வணக்கம். இது வந்து தமிழக அரசிற்கும் இந்த வெள்ளாளர் சமுதாய மக்களுக்கும் நான் கூறக்கூடிய விஷயம் என்னவென்றால், கடந்த ஒரு இரண்டு மாதத்துல திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் இந்த வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் மீது பொய்யாக P C R வழக்கு அதிகமாக பதிவு செய்யப்படுகிறது. வேடசந்தூர்ல நம்ம வேளாளர் சமுதாய இளைஞர்கள் மீது பதினான்கு பேர் மீது P C R case. அதே மாதிரி நிலக்கோட்டையில கடந்த ஒன்றரை மாதத்துக்கு முன்பு ஒரு ஆறு பேர் மேல P C R case. இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதிக்கு உட்பட்ட தர்மபுரியின் கிராமத்துல நம்ம சமுதாய இளைஞர்கள் மீது ஒரு ஏழு ஒன்பது பேர் மேல P C R case. இதுல அந்த பையனை பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு காவல்துறை அந்த பையனோட தந்தைய ஜீப்ல ஏத்தி ஏத்திருக்காங்க. அந்த P C R வழக்கு பொய்யான வழக்கு என்பது அந்த காவல்துறைக்கு தெரியும். தெரிஞ்சும் அந்த வழக்கை பதிவு செய்து எங்க இளைஞர்கள் மீது ஒரு வன்மத்தோடு இந்த எங்க இளைஞரோட எதிர்காலத்தை வந்து அவங்க மிகப்பெரிய கேள்விக்குறி ஆக்குறாங்க. காவல்துறையை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா நாங்க போய் நேரில் போய் பேசும்போது அந்த வழக்கு பொய் பொய்யான வழக்கு தான் தெரியும். ஆனா நாங்க வழக்கு பதிவு பண்ணலைன்னா எங்க மீது அந்த எதிர்பா எதிர்பார்த்துக்காரங்க வழக்கு திசை திருப்புறாங்க, மேல இருந்து கட்சிக்காரங்க அழுத்தம் கொடுக்காங்க. தமிழக முதல்வருக்கு ஒரு அன்பு ஒரு வேண்டுகோளா நாங்க சொல்லிக்கிறோம். என்னவென்றால், இப்படி போலீஸ் அதிகாரிகளை மிரட்டு அளவிற்கு அழுத்தம் கொடுக்கிற அளவுக்கு அரசியல்வாதிகளுக்கு யாரு தைரியத்தை கொடுத்தா, யாரு அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தா? அப்போ போலீஸ் போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் வந்து அரசியல்வாதிகளுக்கு கட்டுப்படணுமா? உங்களுடைய அரசியல் கட்சிகள், உங்களுடைய கூட்டணி இருக்க அரசியல் கட்சிகள் கட்சிக்காரங்க இப்படி காவல்துறையை ஏவி ஒரு எந்த தவறும் செய்யாத இளைஞர்கள் மீது ஏன் P C R வழக்கு பதிவு செய்கிறது? இன்னொன்னு, அன்னைக்கு இரவு எங்களோட தருமபுரி கிராம வெள்ளாள இளைஞர்கள் வீட்டு பக்கத்துல வெடிகுண்டு போட்டிருக்காங்க. அதான் அந்த காவல்துறை மீது நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணோம், பண்ணியும் காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்யல. எந்தவித ஒரு அனுமதி இல்லாமல் ஒரு கிராமத்துல வெடிகுண்டு தயாரிக்கிறாங்கிற ஒரு செய்தி வருது. இதை காவல்துறை கிட்ட சொன்னாலும் காவல்துறை இந்த இதுக்கு செவி சாய்க்க மாட்டேங்காங்க, கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்காங்க. அப்ப தொடர்ச்சியாக இந்த வெள்ளாளர் சமுதாயம் இந்த திராவிட மாடல் அரசுல வந்து பாதிக்கப்பட்டுட்டே இருக்கு. இந்த வெள்ளாளர் சமுதாயம் மீது அநீதிகள் நடந்துகிட்டே இருக்கு. இந்த மக்களுக்கு உண்டான உரிய உரிமைகள் கூட மறுக்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு நடைபாதை பிரச்சனை கூட இந்த திராவிட மாடல் அரசு செவி சாய்க்க மாட்டேங்குது. அப்பனா இந்த திராவிட மாடல் அரசு இந்த வெள்ளாளருக்கான உரிமைகளையும் வெள்ளாளருக்கான நீதியும் பெற்றுத்தரவில்லை என்றால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த வெள்ளாளர்களும் ஒன்று சேர்ந்து திராவிட மாடல் அரசை நீக்குவதற்கு உண்டான கொள்கையை நாங்கள் எடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு களப்பணி செய்வோம். காவல்துறை நாங்கள் சொல்லுவோம், பொய்யான P C R வழக்கும் பதிவு செய்து எங்களோட இளைஞர்கள் எதிர்கால வாழ்க்கையை நீங்க கேள்விக்குறி ஆக்கும் பட்சத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும். இந்த பொய் P C R வழக்கை பதிவு செய்வர்கள் காவல்துறையை பணி நீக்கம் செய்யணும். அவங்களுக்கு அரசு சார்ந்து கொடுக்கக்கூடிய அத்தனை சலுகையும் தடுத்து நிற்கணும் நிறுத்தணும். பொய் P C R வழக்கு அவன் தான் பொய் P C R கொடுக்கணும். ஒரு அதிகாரிகள் படித்து ஒரு அதிகார இடத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்க விசாரிச்சு தானே அந்த வழக்கு பதிவு செய்யணும். கண்மூடித்தனமா எப்படி P C R வழக்கு நீங்க போடலாம்? P C R வழக்கு வன்கொடுமை சட்டம் எதுக்காக உருவாக்கப்பட்டது?
பட்டியல் சமூக மக்கள் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு அந்த வழக்கை கையில வைத்துக்கொண்டு அப்பாவி ஜனங்கள் மீது, அதிகாரம் இல்லாத, ஒரு உரிமை பண வசதி இல்லாத மக்கள் மீது பயத்தை காட்டி ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காரங்க காசு சம்பாதிப்பதற்காக இந்த PCR வழக்கை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. PCR வழக்கை ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த வழக்கு மீது தவறாக பயன்படுத்துபவர்களை சட்டம் கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்பது வெள்ளாளர் சமுதாயம் சார்பாக மட்டும் இல்ல, பட்டியல் இல்லாத சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், முற்படுத்தப்பட்ட சமுதாயம், அனைத்து சமுதாய மக்கள் சார்பாக எங்களோட வேண்டுகோளை நாங்கள் வைக்கிறோம்.